மானாட மதுவாட மதியாட புனலாட மங்கை ஒரு சிவகாமியாட மாறாட நூலாட மறையாட துறையாட மனதிறந்த பிரமனாட கோனாட கூட்டமெல்லமாட குண்டர முகத்திருமான நான சுந்தர நந்தி வாகனமாட நாட்டிய பெண்களாட ஈசனே சிவகாமி நேசனே என என்று தில்லவா நடராஜனே. ஓம் அரகர அரகர ஓலிங்க நமச்சிவாயோ. பக்தி பார்வதா பரமகுருவே நமச்சிவாயோ. சிட்டமல்லாத என் சிவகுருவே நமச்சிவாயோ. பொன்னமல்லாத பொற்குருவே நமச்சிவாயோ. ஆண்முடி பெண்முடி 61,000 கொடுமுடி ஆதி மன்னாதிலிங்க நமச்சிவாயோ. ஆலகால விஷத்தை அள்ளி அமர்ந்துண்ட ஈசனே சிவகாமி நேசனே என என்று தில்லவா நடராஜ உமையவனே ஆடி வந்தாரே. கைலாசவாசனே கங்காதரனே உன்னை கூப்பிட்டு நான் அழைக்கேன். ருத்ர தாண்டம் ஆடிக்கிட்டு ஐயனே வாவா. சாமி.
அவங்க
என்ன ஏற்பாடு பாடுறோம்.
அல்லல் போ வன்வினை போம் மன்ன வேட்டு பிறந்த தொல்லை போ ஓகாத துணை போம் நல்ல அரணை கோபர் விட்டிருக்கும் என் செல்வ கணபதியே போற்றி போற்றி. ஓம் சுக்லாம்பரத விசனம் சசிவரணம் சசிபுரம் பிரசன்னவரம் பிரசக்தி சக்தி சாந்தி. ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இந்த இளப்பிள்ளை போட்டு நினைந்தி மகனை நானே குழந்தனே அம்மா உந்திட வைத்து போற்றுகின்றேனே ஐயா கணநாதா. மூசகா வாகன மோதக ஆஸ்தே சாமர விளம்பர விக்ன விநாயக வேறாறு தேசம் என்று மூசகா வாகன மோதக ஆஸ்தே சாமர விளம்பர விக்ன விநாயக பாதம் வாமன நூபர மகேஸ்வர புத்திரா விக்ன விநாயக உன் பாத சரண சொல்லி மூசகா வாகன மோதக ஆஸ்தே தாமரா கணனா விளம்பரா சுஸ்திரே விக்கின விநாயகா மகேஸ்வரா பாதம் நமஸ்தே என்று ஆறார பெண் பிறந்த அழகான கோவில் கொண்டு அரச மரத்தில் அடியில் இருக்கும் அற்றங்கர ஓரத்திலே அழகான ஆன தும்பிகையினே வெள்ளிருக்க மாலை போட்டு வெள்ளங்கிரி அமர்ந்தவனே அவலம்புரி நான் படைத்து அவலம்புரி நான் படைத்து கொல்லு கெட்ட நான் படைத்து அப்பா தொப்ப விநாயகா வெரிசாலை வாகனாரே பேரும் புகழோடும் சீர சிறப்படுதும் உலக சக்தி என்று உலகால உமையவனே அண்ட சராசரி மகளமே அடங்கி வைக்கும் ஆதியார சக்தினே ஜோதியார் ரூபத்திலே முன்கடவுளாக 33 குருவிகளும் எண்ணாயிரம் ரிஷிகளும் ஆடி வர சக்தியாக அந்த மும்மூர்த்தி தெய்வமே முப்பத்தி மூவர் தேவான தேவர்கள் எல்லாம் உன்னையே முதல்வான கடவுள் என்று சொல்ல விநாயக பெருமானே அழகான கணநாதா ஆண்டவனை நான் அழைக்க ஓடோடி வந்திடுவான் கரணே சங்கரா.
மா, ஃப்ரிட்ஜில் பால் இருக்குது, எட்டுனா.
ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தா பாரு.
அப்பா நைட் வாங்கிட்டு வந்துச்சு.
கீழே போய் பாரு, பால் பாக்கெட் போய் பாரு, தண்ணி தான்.